வாவ், என் சித்தி அப்படியே ஏஞ்சல் மாதிரி அழகா இருக்காங்க சித்தப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று அந்த குழந்தை அவள் கன்னத்தில் முத்தம் கொடுக்க அனன்யாவிற்கும் அந்த குழந்தையை மிகவும் பிடித்து விட்டது. பின்பு அனைவரும் அங்கிருந்து புறப்படலாம் என்று நினைக்க அதே நேரம் அனன்யா, அத மாமா இருந்து சாப்பிட்டு கிளம்பலாம்ல? இல்ல, எங்களுக்கு எதுவும் தேவையில்லை என்று கூறியவர்கள் அங்கிருந்து வேக வேகமாக புறப்பட்டு செல்ல அதற்கு பிறகு கண்மணியும் சரி, ஆதியும் சரி, விஸ்வநாதனும் சரி, ஜீவாவும் சரி அவர்களை வற்புறுத்தவில்லை. அவர்கள் கிளம்பியவரை சந்தோஷம் என்று அனுப்பி வைத்துவிட்டு நிம்மதி அடைந்தனர். அவர்கள் சென்ற பின்புதான் அனன்யாவிற்கு நிம்மதியாக மூச்சுவிட முடிந்தது. இவ்வளவு நேரமும் அந்த வீட்டில் அவள் மூச்சுக்காக போராடியது போலவே இருந்தது. தன் மனைவியின் நிலையைக் கண்டு உள்ளுக்குள் வருந்தியவன் யார் இருக்கிறார்கள் என்றெல்லாம் பார்க்கவில்லை. அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு, ஹனா சாரிடி, இன்னைக்கு என்னாலதான் உனக்கு இப்படி ஒரு கஷ்டம். இவங்க இப்படி திடுத்துப்புன்னு கிளம்பி வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உனக்கு வாக்கு கொடுக்கறேன், எப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன். உன்னை பிடிக்காதவங்க யார் கூடயும் நான் உறவும் வச்சுக்க மாட்டேன். சோ நீ தாராளமா என்ன நம்பலாம், பயப்படாத சரியா என்று அவள் தாடையை பிடித்து கூற அதை பார்த்த வைஷு ஆதிக்குமே சந்தோஷமாக இருந்தது. பின்பு கண்மணியும் விஸ்வநாதனும், சரியாதி, அப்போ நாங்க கிளம்புறோம், நீங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்க, நான் போயிட்டு திரும்ப கார் அனுப்புறேன். இல்லம்மா வேண்டாம், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, இருங்க எல்லாரும் ஒன்னாவே கிளம்பி போயிடலாம் என்று கூறவும் சரி என்று அமைதியாக அமர்ந்துவிட உடனே ஜீவாவோ, ஆண்டி அங்கிள் இருங்க, மதிய லஞ்சு நான் ரெடி பண்றேன், சாப்பிட்டு போங்க. ஐயோ உனக்கு எதுப்பா தேவையில்லாத சிரமம், ஆல்ரெடி வீட்டுல சமைச்சுதான் வச்சிருப்பாங்க, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை. என்ன ஆண்டி இன்னைக்கு ஆசையா என் கையால உங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம்னு நினைச்சேன். இருக்கட்டும் ஜீவா, இன்னொரு நாள் சமைச்சு வை, தாராளமா வந்து சாப்பிட்டுட்டு போறோம் என்று கூறிய உடனேவே வைஷ்ணவி ஆதியிடம் அந்த மேரேஜ் சர்டிபிகேட்டையும் கல்யாண ஆல்பத்தையும் கொடுக்க அதை வாங்கி ஜீவாவின் கையில் கொடுத்தவன், இத பத்திரமா வச்சுக்கோங்க. Thanks Aadhi, thank you so much. இவ்வளோ சீக்கிரம் இது எங்க கைக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று ஜீவா கூறவும் உடனே வேகமாக அந்த மேரேஜ் சர்டிபிகேட்டையும் போட்டோவையும் வாங்கி பார்த்தாள் அனன்யா. ஒவ்வொரு புகைப்படமும் அவ்வளவு அழகாக வந்திருந்தது. அவர்களின் திருமணம் பெரிய விமர்சையாக நடக்கவில்லை என்றாலும் அவர்கள் மனதுக்கு பிடித்த அளவுக்கு சந்தோஷமாகவே நடந்து முடிந்திருந்தது. அந்த போட்டோவை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு அன்றைய திருமணம் நடந்த நிகழ்வுகள் மட்டுமே ஞாபகத்தில் வந்து கொண்டிருந்தது. பிறகு வைஷு கண்மணியிடம், அத்த நான் ஒன்னு சொன்ன தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? சொல்லுமா. இல்ல, நம்ம போகும்போது நம்ம கூடவே ஜீவாவையும் அனன்யாவையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
என்னம்மா திடீர்னு இப்படி சொல்ற? இல்லத்த, அவங்கள யாருமே விருந்துக்கு அழைக்கல. நம்ம விருந்துக்கு அழைச்சிட்டு போய் விருந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு அனுப்பி விடலாம். ஓ, அப்படி சொல்றியா? ஆமால, அத நான் சுத்தமா மறந்து போயிட்டேன் பாரேன். என்னாதி, உனக்கு ஓகே தானே? எனக்கு டபுள் ஓகேமா, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல என்று கூற அதே நேரம் ஜீவாவிற்கும் அனன்யாவிற்கும் உடனே அவர்களோடு செல்வதற்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. அதை உணர்ந்து கொண்ட வைஷுவோ, ஒன்னும் பிரச்சனை இல்ல ஜீவா, நாங்க முன்னாடி கூட போறோம், நீங்க ஈவினிங் கிளம்பி கூட வாங்க என்று கூற தன் தோழியை மெச்சுதலாக பார்த்தவன், பரவாயில்ல வைஷு, என் மனசுல இருக்கிறத அப்படியே புரிஞ்சுக்கிட்ட, எங்க ரெண்டு பேருக்கும் இப்ப கண்டிப்பா பிரைவசி தேவைதான் என்று மனதுக்குள் நினைத்தவன், சரி வைஷு, அப்போ நீ சொல்ற மாதிரி ஈவினிங்கா நாங்க கிளம்பி வந்துடுறோம் என்று கூறியதும் பின்பு அவர்கள் நால்வரும் புறப்பட்டு சென்று விட்டனர். அவர்கள் சென்றவுடன் கதவை பூட்டிவிட்டு வந்த ஜீவாவை ஓடி வந்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள் அவனது ஆசை மனைவி. அவள் வேகமாக ஓடி வந்து அணைத்ததில் ஒரு நிமிடம் தடுமாறி பின்னால் நகர்ந்தவன் காலை நன்றாக ஊன்றிக் கொடுத்து கொண்டு அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். ஜீவா, உண்மையிலேயே என் லைஃப்ல கிடைச்ச ரொம்ப பெரிய சந்தோஷம் எதுன்னா அது நம்ம ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாணம் தான்டா. என் வாழ்க்கையில நீ மட்டும் வரலனா என் வாழ்க்கை எப்படி போயிருக்கும்னே தெரியல. உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். அதனால தான் இத்தனை வருஷம் மேரேஜ் ஆகாம தள்ளி போட்டுட்டே இருந்தேன் போல இருக்குது என்று அவன் கன்னத்தில் முத்தத்திலும் மாத்தி மாறி முறம் கொடுக்க அதில் அவன் தடுமாறித்தான் போனான். ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிதான் கல்யாணம் பண்ணிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மள யாருக்கு முன்னாடியும் விட்டு கொடுத்துக்க கூடாது இல்லையா? என் பொண்டாட்டிய பத்தி வேற யாருக்கும் பேசுறதுக்கான உரிமையை நான் என்னைக்குமே கொடுக்க மாட்டேன். அது என்னை பெத்தவங்களா இருந்தாலும் சரி, என் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி. Thank you so much மாமா. இன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் நடக்கும்னு நான் எப்படி எல்லாம் பயந்தேன் தெரியுமா? ஆனா அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காம எல்லாத்தையும் நீ ரொம்பவே ஸ்மூத்தா கொண்டு போயிட்டடா. இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. என் பொண்டாட்டி முகத்துல இப்பதான் சிரிப்பே பார்க்க முடியுது. இந்த சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் என்று கூறியவன் அவளை அப்படியே தன் கைகளில் தூக்கி கொண்டு தன்னுடைய அறைக்கு செல்ல அவனுக்கு எந்த விதமான எதிர்வினையும் புரியாமல் அவன் கழுத்தில் மாலையாக தன் கைகளை கோர்த்து கொண்டு அவனுடைய மார்புக்குள் தன் முகத்தை புதைத்துக் கொண்டாள். மெத்தையில் தூக்கிச் சென்று படுக்க வைத்தவன், நீ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, நான் இன்னைக்கு லஞ்சை மட்டும் வெளியில ஆர்டர் போட்டுறேன், சரியா? நானே சொல்லணும்னு நினைச்சேன் ஜீவா, இதுக்கு மேல சமைச்சு சாப்பிட ரொம்ப லேட் ஆயிடும்ல. சரிடி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ.
அதுக்கு எதுக்குடா என்னை விட்டுட்டு போற, இங்க இருந்தே போடலாம்ல. அதுவும் சரிதான் என்று அவள் அருகே அமர்ந்ததும் அவள் உடனே எழுந்து அவன் மடியில் தலையை வைத்து அவனை வயிறோடு சேர்த்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டு படுத்தாள். அதில் மிகுந்த சந்தோஷம் அடைந்த ஜீவாவோ அவள் தோள் மேல் கையை போட்டு மெதுவாக தட்டி கொடுத்து கொண்டு போனில் மதிய லஞ்சை ஆர்டர் போட்டான். பிறகு அரை மணி நேரத்திலேயே சாப்பாடு வந்துவிடவும் அதை எடுத்துக்கொண்டு தட்டில் வைத்து அறைக்கு வந்து இருவரும் சேர்ந்து ஜாலியாக சாப்பிட்டனர். அன்று காலையிலிருந்து அனன்யா இருந்த மனநிலைமையும் இப்பொழுது இருக்கும் மனநிலைமையும் வேறு வேறாகவே அவனுக்கு தோன்றியது. பிறகு இருவரும் திருப்தியாக சாப்பிட்டு முடித்துவிட்டு சிறிது நேரம் குட்டியாக தூக்கம் போடலாம் என்று ஒருவரையொருவர் அணைத்துக் கொண்டு படுத்துவிட்டனர். வீட்டிற்கு சென்ற ஆதி மதிய உணவை வைஷுவுடன் சேர்ந்து சாப்பிட்டு விட்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்றான். வைஷுவும் வருவேன் என்று கூறியதற்கு, இல்லடி நான் போய் ஒரு ஒன் ஹவர்ல திரும்பி வந்துடுவேன், எதுக்கு அதுக்கு நீ வேற, நீ வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன். சரி ஆதி என்றவள் அவன் சென்றவுடன் அறைக்கு சென்று விட்டாள். ஆதி மீண்டும் அலுவலகத்தில் நுழைந்ததும் விஸ்வாவும் ஹரியும் அவனை பார்ப்பதற்காக அறைக்கு வந்தனர். ஆதி, என்னடா திடீர்னு சொல்லாம கொள்ளாம எங்க போயிட்டீங்க ரெண்டு பேரும்? காலையில இருந்து உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா என்று விஸ்வா கேட்க, ஒரு முக்கியமான வேலையா வெளியில போயிருந்தோண்டா, இந்த ஜீவாவோட வீட்டுல இருந்து வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதான் ஜீவா வீடு வரைக்கும் போயிட்டு ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணிட்டு அவங்களை எல்லாம் அங்கிருந்து கிளப்பி துரத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு வர்றேன். என்னடா இவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நாங்களும் வந்திருப்போமே. இல்லடா, திடீர்னு ஃபோன் பண்ணி அனன்யா அழுததுனால வைஷு என்ன அப்படியே புடிச்சு இழுத்துட்டு போயிட்டா, அதனாலதான் உங்களுக்கெல்லாம் சொல்ல முடியல. பிரச்சனை ஒன்னும் பெரிய அளவுல சீரியஸ் கிடையாது, அப்படி ஏதாவது இருந்திருந்தா கூட கண்டிப்பா உங்களுக்கு நான் கால் பண்ணி கூட்டிருப்பேன். சரிடா, எப்படியோ ஜீவாவும் அனன்யாவும் சந்தோஷமா இருக்கணும், அது போதும். அப்புறம் ஆதி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தான் காலையில இருந்தே வெயிட் பண்றேன். சொல்லு விஸ்வா, என்ன விஷயம்? நம்ம கவிக்கு செவன்த் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுதுடா, அம்மா வளகாப்பு போடணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதான் மண்டபம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம்னு டிசைட் பண்ணிட்டு உன்கிட்டயும் அதை பத்தி கலந்து பேசணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். வாவ் சூப்பர் விஸ்வா, அதுக்குள்ள ஏழாவது மாசம் வரப்போதா? ஆமாண்டா. சரி, டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? ம் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் வீக் தான் ஆதி. ஓ, அதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கா? சூப்பர், அதுக்குள்ள நம்ம மத்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவா முடிச்சிடலாம். ஓகேடா, அப்புறம் எந்த மண்டபம் புக் பண்ணலாம்?
நம்ம வைஷுக்கு புக் பண்ணோம்ல, அதே மண்டபத்தை புக் பண்ணிடலாமா? அப்படி சொல்றியா? சரி ஓகே, அப்ப நான் போய் இன்னைக்கே அதை பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கு எதுக்குடா நீ போகணும், ஒரு நிமிஷம் இரு என்ற ஆதி அந்த மண்டபத்தின் மேனேஜரை தொடர்பு கொண்டு அவர்கள் சொன்ன தேதியில் அந்த மண்டபத்தை புக் செய்துவிட்டு அவர்களுக்கு ஆன்லைன் டிரான்சாக்சன் மூலமாக பணத்தையும் அனுப்பிவிட்டான். ஓகேடா, மண்டபம் புக் பண்ணியாச்சு, இதுக்கு மேல ஒரு பிரச்சனையும் இல்ல. மீதி இருக்கிற ப்ராசஸ் எல்லாமே நீ பாத்துக்குவல்ல? கண்டிப்பா நான் பாத்துக்குவேன்டா, எனக்கு இதுவே பெரிய விஷயம். சரி அப்போ நானும் கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். ஹரி, என்ன வந்ததுல இருந்தே ரொம்ப அமைதியா இருக்க? அதை ஏன்டா கேக்குற, எங்க சுத்தி எங்க வந்தாலும் ஏன் பொண்டாட்டி ஒரே விஷயத்துலதான் வந்து நிக்கிறா. என்னடா மறுபடியும் குழந்தை பிரச்சனையா? அதேதான் பாரு, உனக்கு கூட தெரிஞ்சிருச்சு. ஆமா, ஊருக்கே தெரியும், எனக்கு தான் தெரியலையாக்கும். போடா, உன் பொண்டாட்டியை சமாளிக்க தெரியாம இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க. நான் என்னடா பண்றது, கொஞ்ச நாள் மறந்துருந்தா திரும்பவும் ஞாபகம் வந்துருச்சு போல. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை வாங்க சொல்லி டார்ச்சர் பண்றா. இன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டா டாக்டர் வரமாட்டாங்களாம், நாளைக்கும் லீவு, மண்டே அன்னைக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த விஷயத்த ஃபோன் பண்ணி சொன்னா, இல்ல இல்ல நீங்க போய் சொல்றீங்க, நீங்க சொல்றத நான் நம்ப மாட்டேன், என்னை கூட்டிட்டு போகாம இருக்கிறதுக்கு என்னென்னவோ காரணம் சொல்றீங்கன்னு என்கிட்டயே சண்டை போடுறா. அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னே எனக்கு தெரியல மச்சான். இதுல உன் மேலதான் தப்பு. ஊர்ல இருந்து வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, அப்பவே நீ கூட்டிட்டு போயிருக்கணும்ல. நீ இதான் சாக்குன்னு கம்முன்னு அமைதியா இருந்துட்ட. ஆனா திடீர்னு பிரியங்கா வேக்கப்பாயிட்டா. அதான் உன்னை வச்சு செய்யறா. வேற வழியே இல்ல, நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ. ஏண்டா நானே இந்த ரெண்டு நாள் அவளை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முழி பிதுங்கி போயிருக்கேன். நீ என்னடான்னா நல்லா என்ஜாய் பண்ணிக்கோன்னு சொல்ற. சரி விடு, நான் வைஷுகிட்ட சொல்லி பேச சொல்றேன். எப்பா சாமி, அத முதல்ல செய்டா, என்னால என் பொண்டாட்டிய சமாளிக்கவே முடியல. கண்டிப்பா சொல்றேன். சரி விஸ்வா, நீ நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் எல்லாம் பாத்துக்கோ, வேற ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா சொல்லு, நான் பண்றேன். இல்லடா, மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. சரி அப்போ எனக்கு வேலை முடிஞ்சிடுச்சு இல்ல, இதுக்கு மேல எனக்கு எதுவும் இங்க வேலை இல்ல, அப்ப நான் கிளம்புறேன். ஆமாண்டா, நம்ம மூணு பேருமே கிளம்பலாம் என்று கூறிவிட்டு பிறகு மூவரும் கீழே வந்ததும் ஆதி ஒரு காரில் ஏறி புறப்பட விஸ்வாவும் ஹரியும் இன்னொரு காரில் ஏறி புறப்பட்டு சென்றனர். வீட்டிற்கு சென்ற விஸ்வா, அம்மா மண்டபம் புக் பண்ணியாச்சு, ஆதி தான் புக் பண்ணி கொடுத்தான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பா. அப்புறம் மாப்பிள்ளை கிட்ட இங்க வர சொல்லி சொன்னனே, பேசிட்டியா? ஐயோ இல்லம்மா, சுத்தமா மறந்துட்டேன். என்ன விஸ்வா, உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேனே. இல்லம்மா, இதுக்கிடையில காலையில ஒரு பெரிய பிரச்சனை நடந்துடுச்சு என்று அனன்யாவின் மொத்த கதையையும் சொல்லி முடிக்க அதற்குள் கௌசல்யா, அடப்பாவமே, ஏன் தான் அந்த பொண்ணை போட்டு எல்லாரும் இப்படி கஷ்டப்படுத்துறாங்களோ தெரியல.
இவ்வளவு தூரம் கிளம்பி வந்திருக்காங்களே, கொஞ்சமாச்சும் பையனோட சந்தோஷம்தான் முக்கியம்னு யோசிச்சாங்களா? சரி விடு, இப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாம் முடிஞ்சிடுச்சுல்ல. ஆமாமா, நான் வேணா ஆதிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை கேட்டு பார்க்கவா? ஆ கேட்டு பாருப்பா, மாப்பிள்ளை என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் என்றதும் ஆதிக்கு அழைக்க ஆதி அப்பொழுதுதான் வீட்டிற்குள் நுழைந்தான். போனை எடுத்து பார்த்தவன், இப்பதான் வீட்டுக்கு போனான், அதுக்குள்ள எதுக்கு கால் பண்றான் என்று யோசித்துக் கொண்டே போனை அட்டன் செய்து காதில் வைத்துக் கொண்டே மேலே தங்களது அறைக்கு செல்ல, அதே நேரம் வைஷுவோ அங்கு கட்டிலில் அமர்ந்து ஆதியின் வரவுக்காக காத்து கொண்டிருந்தாள். போனை ஆன் செய்து ஹலோ என்று சொல்லியபடியே அறைக்குள் நுழைந்தவனை பார்த்து சிரித்தவள் அவன் போன் பேசிக் கொண்டிருக்கிறான் என்று அமைதியாக அமர்ந்து கொண்டாள். ஹலோ சொல்லு விஸ்வா, என்ன விஷயம்? டேய் மச்சான், அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்க சொன்னாடா. அந்த முக்கியமான விஷயத்த நான் கேட்கவே மறந்துட்டேன்டா. அப்படி என்னடா கேட்க சொன்னாங்க அத்தை? அது வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஈவினிங்கே உன்னையும் வைஷ்ணவியும் வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அப்படியே இங்கேயே இருந்துட்டு நாளைக்கு போவீங்களாம். என்னடா திடீர்னு சொல்ற? காலையிலே சொன்னாங்கடா, அதான் நீ ஆபீஸ்ல இல்லாத டென்ஷன்ல நான் மறந்துட்டேன். சரி, நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தேன், இனிமேதான் வைஷு கிட்ட அதை பத்தி பேசணும் என்றதும் வைஷுவோ, என்ன ஆதி, விஸ்வா நான் என்ன சொல்றாரு என்று கேட்க, ஒன்னும் இல்ல வைஷு, அத்தை உன்னையும் என்னையும் இன்னைக்கு ஈவினிங் கிளம்பி அங்க வர சொன்னாங்களாம். அங்கேயே நைட்டு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு கிளம்பி நம்ம வீட்டுக்கு வரலாம்னு சொன்னாங்களாமா. நம்ம போய் ரொம்ப நாளாச்சுமே அங்க. ஓ அப்படியா, அம்மா சொன்னாங்களா? போலாம் தான், ஆனா இன்னைக்கு போக முடியாது ஆதி. என்னடி போலாங்கிற போக முடியாதுங்கிற, என்ன விஷயம்? அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? இன்னைக்கு தான் ஜீவாவையும் அனன்யாவையும் நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்துருவாங்க. நம்ம அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? அம்மா கிட்ட சொல்ல சொல்லுங்க, நெக்ஸ்ட் வீக் வரேன்னு. சரிடி என்றவன் விஸ்வாவிடம் அப்படியே அவள் சொல்லியதை கூற, ஓ அப்படியா, ஜீவா அனன்யா வராங்களா? சரி ஓகே ஆதி, அப்போ நீ பாரு, நான் அம்மா கிட்ட சொல்லிடுறேன். ஆனா அடுத்த வாரம் கண்டிப்பா வைஷ்ணவிய கூட்டிட்டு நீயும் இங்க வந்து ஸ்டே பண்ணணும், சரியா? கண்டிப்பா வந்துடுறேன் என்று போனை வைத்து விட்டு வைஷுவை பார்த்தவன், என்ன மேடம், மேடத்தோட முகம் இன்னைக்கு ரொம்ப பிரைட்டா இருக்கு. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஆதி என்றவள் அவனை இறுக்கமாக அணைத்துக் கொள்ள, காலையிலிருந்து அந்த அணைப்பு இல்லாமல் தடுமாறி இருந்தவனுக்கு இப்பொழுதுதான் மனம் கொஞ்சம் அமைதியானது போல இருந்தது. அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்தவன் தனக்குள் புதைத்து கொண்டு, வைஷு, காலையிலிருந்தே உன்னை ஹக் பண்ணாம எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? இப்பதான் நிம்மதியா இருக்குதுடி. எனக்கும் தான் ஆதி, ஆபீஸ்ல இருந்தா கூட ஏதாச்சும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு உங்க கூட ஆபீஸ்லயும் இருக்க முடியலையா, எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு.
சரி ஓகே சொல்லு, உன் முகத்துல இருக்க பிரைட்னஸுக்கு என்ன காரணம்? அதுவா, இன்னைக்கு ஜீவாவும் அனன்யாவும் நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல, அதை நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் ஆதி. அப்படியா? ஆமா என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் கண்மணி கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தார். வாங்கம்மா. அத்த வாங்க வாங்க. என்னத்த ஃபோன் பண்ணியிருந்தா நானே கீழே வந்திருப்பேன்ல. ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன். ஜீவாவும் அனன்யாவும் இன்னைக்கு நைட் இங்க வந்துருவாங்க. கிளம்பும் போது கொடுப்பனுப்புறதுக்கு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கணும்பா. சரிம்மா, என்னென்ன வாங்கணும்னு சொல்லுங்க, நாங்க போய் வாங்கிட்டு வந்துடுறோம். ஆமால, இதுல இருக்கிற லிஸ்ட் பார்த்து நீயும் வைஷுவும் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க. சரிம்மா என்றவன் அந்த லிஸ்டை பிரித்து பார்த்து விட்டு வைஷுவிடம் கொடுத்தவன், வைஷு நீ ரெடி ஆயிடு, நான் போய் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு குளியலறைக்குள் புகுந்தவன் ஃப்ரெஷ் ஆகி வேறு ஆடை மாற்றிக்கொண்டு வரவும் வைஷு தயாராகி இருக்கவும் சரியாக இருந்தது. பின்பு அவளை அழைத்து கொண்டு கடைக்கு சென்றவன் அவர்களுக்கு கொடுப்பதற்கான கிஃப்ட் பொருட்களை எல்லாம் வாங்கிவிட்டு அனன்யாவிற்கு ஒரு புடவையும் ஜீவாவிற்கு ஒரு பேண்ட் சட்டையும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தனர். ஆதி, ஜீவா இந்நேரம் வந்திருப்பானா? தெரியலடி, போனாதான் தெரியும். சரி, ஃப்ரெண்டு வரான்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கியோ? இல்லையா பின்ன, இவ்வளோ நாளா நீங்க அவனை எப்ப பார்த்தாலும் முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. இனிமேலாவது அனன்யாவோட ஹஸ்பண்டா பாப்பீங்கல்ல, எனக்கும் பிரச்சனை இல்லை. அது என்னவோ கரெக்ட் தான் என்று கூறியவன் பின்பு மெதுவாக அவள் கையை தன் கையால் பிடித்து கொண்டு, வைஷு உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். என்ன ஆதி? நீ முதல்ல உங்க அக்கா பிரியங்காவுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் சமாதானப்படுத்துறியா? என்ன ஜாதி, அக்காக்கும் மாமாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை வந்துரும் போல இருக்குது. என்ன ஆதி, கொஞ்சம் தெளிவா தான் சொல்லுங்களேன் என்று கேட்க, அதை ஏன் கேக்குற, பிக்னிக் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் செக்அப் பண்ணலையாமா. இப்படியே என்னை ஏமாத்த பாக்குறீங்களான்னு உங்க அக்கா சண்டைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு டாக்டர் வராததுனாலதான் கூட்டிட்டு போக முடியல. ஆனா ஹரி சொல்றது எதுவுமே நம்ப மாட்டேன்னு அடம் புடிச்சிட்டு இருக்கா. நீயாவது ஃபோன் பண்ணி கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு. மண்டே அன்னைக்கு டாக்டர் பார்க்க ஹரி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டான். அவன் கூட்டிட்டு போவான்னு கொஞ்சம் சொல்லி சமாதானப்படுத்து என்று கூறவும் உடனே அவனை பார்த்து சிரித்தவள், அக்காவுக்கு எவ்வளோ அவசரம் பாத்தீங்களா? ரொம்ப அவசரம்தான். அவ அவஸ்தப்பட்டதை பார்த்த ஹரியோட கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். போங்காதி என்று போனை எடுத்து பிரியங்காவிற்கு கால் செய்து அவளுடன் எவ்வளவு நேரம் போராடி சமாதானம் சொல்லி ஒரு வழியாக திங்கட்கிழமை மருத்துவமனை செல்வதற்கு சம்மதிக்க வைத்தாள்.
அப்பாடா அக்கா, ஆனாலும் மாமாவோட நிலைமை ரொம்ப கஷ்டம்தான். பாவம், இப்படியா நீ அவரை போட்டு பாடா படுத்துவ? ஏண்டி நீ பாட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற? பொண்டாட்டி ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுத்துட்டா நான் ஏன் அவரை தொல்லை பண்ண போற சொல்லு? ஆனாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர்க்கா. தம்பிக்கு இன்னும் ஒரு வயசு கூட ஆகல, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? இங்க பாரு வைஷு, நான் இப்போ உடனே வேணும்னு கேட்கல. ஃபியூச்சர்ல கூட எனக்கு வேணும்னு கேட்கறதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டார். அதனால தான் நான் இப்பவே பேசி பாக்குறேன், புரியுதா? சரி, மண்டே அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்லு. சரிடி என்றவள் போனை வைத்து விட ஆதியை பார்த்து கட்டை விரலை தூக்கி காட்டி, ஓகே ஆதி டன் என்றாள். என் பொண்டாட்டி பேசி யாராச்சும் வழிக்கு வராம இருப்பாங்களா, என் செல்லக்குட்டி என்று அவள் கன்னத்தை கிள்ளிக்கொண்டே நேராக வீட்டு வாசலில் கொண்டு காரை நிறுத்த அப்பொழுதுதான் ஜீவாவும் அனன்யாவும் பைக்கில் வந்து அவர்கள் வீட்டின் முன் இறங்கினர். காரிலிருந்து இறங்கிய வைஷு, ஜீவா, அனன்யா வாங்க வாங்க, இப்பதான் வரீங்களா? ம் ஆமா வைஷு, நீங்க எங்க வெளியே போயிட்டு வரீங்களா? ஆமா, கொஞ்சம் கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். சரி சரி, ஏன் வெளியில நிக்கிறீங்க, உள்ள வாங்க போலாம் என்றதும் ஜீவா வேகமாக ஆதியை பார்க்க அவனோ, உள்ள போ ஜீவா, காரை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ சரி என்று விட்டு அனன்யாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு செல்ல அதே நேரம் கண்மணி அவர்களை வாசலிலேயே தடுத்து வைத்து, இருங்க, கல்யாணமாகி முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வரீங்க, அப்படியெல்லாம் ஆரத்தி எடுக்காமலாம் உள்ள விட முடியாது என்றவாறு அங்கு வேலை செய்யும் பெண்ணிடம் ஆரத்தி தட்டை எடுத்துக்கொண்டு வர சொல்லி இருவருக்கும் ஆரத்தி கரைத்து பணியாளரிடம் கொடுத்து கொட்ட சொல்லிவிட்டு, இப்ப வாங்க ரெண்டு பேரும் உள்ள என்று அழைத்து கொண்டு சென்று சோஃபாவில் அமர வைத்தவர் இருவருக்கும் காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க அதே நேரம் ஆதி உள்ளே வந்தான். அப்பொழுதுதான் ஜீவா முதல் முறையாக ஆதியின் வீட்டிற்கு வருகிறான். அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து பயந்து விட்டான். ஆதி வசதி என்று அவனுக்கு தெரியும், ஆனால் இவ்வளவு வசதியாக இருப்பான் என்று அவன் கவனிக்கவில்லை. அவனுடைய வசதிக்கும் அனன்யாவின் வசதிக்கும் தான் தகுதியானவன் தானா என்று ஒரு நிமிடம் யோசித்துக் கொண்டிருந்தவன் குழப்பமாகவே இருக்க அதே நேரம் அவன் அருகில் வந்து அமர்ந்த ஆதியோ, என்ன ஜீவா ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டே இருக்க? ஒண்ணுல்ல ஆதி. சரி காஃபியை குடி என்று கூறவும் இருவரும் அமைதியாக காஃபி குடித்து முடித்தனர். பிறகு வைஷுவை பார்த்தவன், வைஷு அவங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணியாச்சா? ம் அரேஞ்ச் பண்ணிட்டேன் ஆதி. ஜீவா அனன்யா ரெண்டு பேரும் வாங்க, ரூமை காட்டுறேன். இருக்கட்டும் வைஷு, பொறுமையா போலாமே. இல்லடா, உன்னோட திங்ஸை வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட கீழே வந்துடுங்க என்று அவர்களை அழைத்து கொண்டு மேலே சென்றவள் அவர்களுக்கு ஏற்பாடு செய்திருந்த அறையை காட்டிவிட்டு, இதுதான் உங்க ரூம், சரி நான் போறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது என்று விட்டு வேகமாக வெளியில் சென்று விட அனன்யாவும் ஜீவாவும் அந்த அறையையே ஒரு நிமிடம் நிதானமாக பார்த்தனர்.
அப்பொழுது ஜீவா அனன்யாவிடம், அண்ணா ஆதியோட வீடு என்னடி இவ்வளோ பெருசா இருக்கு, அவங்க ரொம்ப வசதியோ? ஆமா ஜீவா, அவங்க பரம்பரை பணக்காரவங்க, அவங்களுக்கு பிசினஸ் தான் குடும்ப தொழில். பரவாயில்ல, என் வயசு இந்த வீட்டுல வந்து வாழறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். இவங்க கிட்ட வசதி மட்டும் இல்ல, நல்ல மனசும் குணமும் இருக்குது. அதான் வைஷுக்கு சூப்பரான மாமியாரு நாத்தனாரு எல்லாருமே அமைஞ்சிருக்காங்க. ஆமாண்டா, ஆனா எனக்கு தான் அதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கவே இல்லை. ஆனா ப்ளீஸ் இப்படியெல்லாம் பேசாத, நிஜமா சொல்றேன், அவங்களாம் வேணும்னு நினைச்சினா நிச்சயமா நம்ம லைஃப்ல இனிமே ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கவே முடியாது. உனக்கு எது வேணும்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ. ஏன் இப்படியெல்லாம் பேசுறது ஜீவா? போடி, நான் உன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன். உன் மேல பாசம் வச்சு உன்னை உருகி உருகி காதலிச்சு பாத்துக்க உன் புருஷன் நான் இருக்கும்போது என்னை தவிர நீ மத்தவங்கள பத்தி தான் எப்ப பார்த்தாலும் யோசிக்கிற என்றதும் அவன் அருகே வந்து அவன் தாடையை பற்றியவள், சாரி மாமா, எனக்கும் அந்த மாதிரி எல்லாம் குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைதான், அதனாலதான் அப்படி சொன்னேன். அது உன்னை ஹர்ட் பண்ணி இருந்துச்சுன்னா I am really sorry. விடு, உனக்கு இந்த மாதிரி ஃபேமிலி வேணும் அவ்வளோதானே. வைஷு ஃபேமிலி எடுத்துக்கோ, அப்புறம் கவி ஃபேமிலி எடுத்துக்கோ, அனு ஃபேமிலியையும் எடுத்துக்கோ, அதோ இதோட ஆதியோட ஃபேமிலியையும் எடுத்துக்கோ. எல்லாரும் உனக்கும் சொந்தமாயிட்டாங்கல்ல. அட இது கூட நல்லா இருக்குது இல்ல? ஆமா சரி, நம்ம ரெண்டு பேரும் கீழே போலாமா? ம் போலாம் என்றவள் கீழே இறங்கி வந்ததும் அப்பொழுது ஆதி கண்மணியிடம், அம்மா விஸ்வா இன்னைக்கு ஒரு விஷயம் சொன்னான் என்று சொல்லும் போதே அங்கு வந்த ஜீவாவும் பார்த்த ஆதி, வாங்க வாங்க ரெண்டு பேரும் உட்காருங்க என்று கூறிவிட்டு, அம்மா கவிக்கு ஏழாவது மாசம் தொடங்க போகுதான், அதான் நெக்ஸ்ட் வீக் வளகாப்பு வைக்கலான்னு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியா ஆதி, ரொம்ப சந்தோஷம்பா. அதுக்குள்ளேயா ஏழு மாசம் ஆக போகுது? ஆமா, எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. உடனே வைஷு, வாவ், அப்போ அடுத்து நம்ம வீட்ல இன்னொரு ஃபங்க்ஷனா? செம்மையா என்ஜாய் பண்ணலாம். என்ன அனன்யா, கவிதாவோட ஃபங்க்ஷனை கலக்கிடலாமா? கண்டிப்பா வைஷு. உடனே ஜீவாவும், பரவாயில்ல, மாத்தி மாத்தி இந்த மாதிரி ஃபங்க்ஷனா வருது, ரொம்பவே நல்லா தான் இருக்குது என்று அவனும் உற்சாகமாக கூற, ஆமா ஜீவா, மாத்தி மாத்தி இந்த மாதிரி ஏதாவது விசேஷம் வரும்போது எல்லாம் எல்லாரும் ஒரே குடும்பமா ஒத்துமையா சேர்ந்து பண்ணும்போது அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயுமே கிடைக்காது என்று கண்மணி கூற அதை ஜீவாவும் அனன்யாவும் ஆமோதித்தனர். பிறகு நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் இரவு உணவை சாப்பிட அவர்களுக்கு பிரமாதமான டின்னர் ரெடி செய்யப்பட்டிருந்தது. அதையெல்லாம் பார்த்த ஜீவாவோ, ஐயோ ஆன்ட்டி, எதுக்காக இவ்வளோ ஐட்டம்ஸ் ரெடி பண்ணிருக்கீங்க? இது நைட் டைம் தானே? இருக்கட்டும், முத முதல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வந்திருக்கீங்க, அப்படி சாதாரணமா ஒரு சாப்பாடு கொடுக்க முடியுமா? அதான்.
என்ன ஸ்பெஷல் ஐட்டமோ ரெடி பண்ண சொன்னேன். ஒன்னும் பிரச்சனை இல்லை, நிறுத்தி நிதானமா சாப்பிடுங்க. Okay aunty. அப்புறம் அனன்யா, இதுவும் உன்னோட வீடு மாதிரி தான், கூச்சப்படாம என்ன வேணுமோ தாராளமா கேட்டு வாங்கி சாப்பிடு. அப்புறம் வைஷு, இவங்க ரெண்டு பேரையும் நீ பாத்துக்கோ, என்கிட்ட டிமிக்கி கொடுத்துருவாங்க. ஓகே அத்தை, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன் என்றவர் அவர்கள் இருவருக்கும் பரிமாறிவிட்டு பின்பு ஆதிக்கும் தேவையானவற்றை எடுத்து வைத்தாள். ஆனால் ஆதியோ அவளை தான் பார்த்து கொண்டிருந்தான். என்ன சாதி என்று மெதுவாக அவன் அருகில் வந்து கேட்க, இன்னைக்கு ஏண்டி நீ என் கூட சாப்பிடல? இருக்கட்டும், ஒரு நாளைக்கு நான் அத்தை கூட சாப்பிட்டுக்கிறேன், நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. என்னவோ உன்னை விட்டுட்டு சாப்பிட எனக்கு மனசே வரல என்றதும் அவனை பார்த்து சிரித்து விட்டு அங்கிருந்து நகர்ந்தவள் பின்பு அனைவருக்கும் தேவையானவற்றை எடுத்து வைத்து கொடுக்க மூவரும் திருப்தியாக சாப்பிட்டு முடித்தனர். பிறகு அவர்கள் மூவரும் சோஃபாவில் சென்று அமர்ந்துவிட அதே நேரம் வைஷு, கண்மணி மற்றவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடத் தொடங்கினர். அதற்குள் குழந்தைகளை தூக்கி கொண்டு வந்த கௌதமியும் அதை ஆதியிடமும் ஜீவாவிடமும் கொடுத்துவிட்டு அவரும் சாப்பிட சென்றார். ஆதி அவனது மகளை கொஞ்சிக் கொண்டிருக்க ஜீவாவும் அனன்யாவும் அவர்களது இன்னொரு குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தனர். அதையெல்லாம் பார்த்த அனன்யா, ஜீவா, நமக்கும் இந்த மாதிரி ஒரு குழந்தை வரணும்டா. ஏண்டி அவசரப்படுற, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு. அதெல்லாம் எனக்கு புரியுது, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப தனிமையா இருக்கோம் இல்லையா? நமக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை வந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் இந்த தனிமை சுத்தமா தெரியாதுல்ல, அதுக்காக சொன்னேன்டா. ஓ, அப்படி சொல்ல வரியா? சரி விடு, நீ ஏன் கவலைப்படுற? மாமா இருக்கும்போது நீ இதை நினைச்செல்லாம் வருத்தப்படலாமா? கூடிய சீக்கிரமே நான் ரெடி பண்றேன் சரியா என்று அவள் தோளில் அடிக்க அதற்குள் அவளது முகமோ வெட்கத்தில் சிவந்து விட்டது. சி பூஜிவா, இப்ப பாரு உனக்கு இதே நினப்புதான். பாருடா, குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அதுக்கு கொஞ்சமாச்சும் முயற்சி பண்ணணும். புரிஞ்சுதா செல்லம்? புரிஞ்சுது. இல்லனா மட்டும் நீ அப்படியே இருந்துருவ சும்மா. பாருடி, என்னடி இங்க வந்ததுல இருந்தே என்ன நீ மாமான்னு கூப்பிடுறதே இல்ல. மாமா, உன்கிட்ட கூப்பிட்டு பேசுறதுக்கு இங்க வாய்ப்பே இல்லையே, அதனாலதான். அப்படியா? சரி சரி, இப்ப ரூமுக்கு வருவல்ல, அப்ப வச்சு இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறேன். வச்சுக்க வச்சுக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று மீண்டும் குழந்தையை கொஞ்சம் தொடங்க எல்லாத்துக்கும் ஒரு முடிவோட தான் இருக்கா போல இருக்குதே, இன்னைக்கு வாடி உன்னை என்ன செய்யறேன் பாரு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். பிறகு அனைவரும் திருப்தியாக சாப்பிட்டு முடித்தவர்கள் ஒன்றாக அமர்ந்து ஜாலியாக பேசிக் கொண்டிருந்து விட்டு தூங்குவதற்கான நேரமானதும் ஜீவாவை பார்த்த வைஷுவோ, ஜீவா நீ ரூமுக்கு போ. சரி வைஷு என்றவன், அண்ணா வா போலாம். ஜீவா, நான் உன்னை தானே போக சொன்னேன், நீ எதுக்கு அவங்கள கூப்பிடுற? என்ன வைஷு என்று தயங்க, நீ போ, உன் பொண்டாட்டிய நாங்க ஒன்னும் பிச்சு தின்ற மாட்டோம், பின்னாடியே அனுப்பி வைக்கிறேன் என்றதும் அவளை பார்த்து கொண்டே தலையை சொரிந்தவன் பின்பு வேறு வழி இல்லாமல் அறைக்கு சென்று விட்டான். அனன்யாவோ, வைஷு என்ன கேள்வி கேட்க போறாளோ என்று பதறிக்கொண்டே நின்றிருக்க அவளின் கையை பிடித்து வெளியில் அழைத்து வந்தவள், அனன்யா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீங்க மறைக்காம உண்மையை சொல்லணும். என்ன வைஷு?
கல்யாணத்துக்கு அப்புறம் ஜீவாவும் நீங்களும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏன், எங்களுக்கு என்ன, நாங்க சந்தோஷமா தானே இருக்கோம். நான் கேக்குறதோட அர்த்தம் வேற. என்ன அர்த்தம்? இல்ல, நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையை தொடங்கிட்டீங்களா என்று தயங்கி தயங்கி கேட்டவளை அனன்யா நிமிர்ந்து பார்க்க, ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க, என்னடா நம்மளோட பர்சனலை பத்தி கேக்குறாளேன்னு. எனக்கு என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் உங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும், சந்தோஷமா தொடங்கியிருக்கணும், அதுக்காக தான் கேக்குறேன் என்று கூறவும் அனன்யாவின் முகத்தில் ஒரு வெட்க புன்னகை வந்தது. அதை பார்த்தவுடன் வைஷுவிற்கு புரிந்துவிட்டது. இருந்தாலும் அதை அவள் வாயால் சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தவள், சொல்ல விருப்பம் இல்லைனா it's okay, நீங்க மேல ரூமுக்கு போங்க. இல்ல வைஷு, நீ கேட்டதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, நானும் ஜீவாவும் எங்க வாழ்க்கையை தொடங்கிட்டோம் என்றாள். அப்பாடா, இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. சரி வாங்க என்று அவளை அழைத்து கொண்டு சென்று கிச்சனில் இருந்த ஒரு கிளாஸ் பாலை ஊற்றி அவர் கையில் கொடுத்து விட்டு, சரி இப்போ மேல போங்க, ஜீவா உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த பால் எதுக்கு? அதை உங்க புருஷன்கிட்டயே போய் கேளுங்க என்று சொல்லி அவளை அனுப்பிவிட அவளும் சிரித்துக்கொண்டே அந்த பாலை எடுத்தபடி தன் அறைக்கு சென்று கொண்டிருந்தாள். அதை பார்த்து கொண்டிருந்த ஆதியோ வைஷுவின் கையை பிடித்து இழுத்து, ஏண்டி அவகிட்ட மட்டும்தான் பால் கொடுத்து அனுப்புவியா? நீ எடுத்துட்டு வரமாட்டியோ? இப்போ என்ன ஆதி, உங்களுக்கும் அதே மாதிரி பால் எடுத்துட்டு வரணுமா? நீங்க ரூம்ல போய் வெயிட் பண்ணுங்க, உங்க பொண்டாட்டி இருக்கேன்ல, நான் எடுத்துட்டு வரேன். சரி, டென் மினிட்ஸ் தான் டைம், அதுக்குள்ள நீ மேல இருக்கணும். வந்துருவேன் ஆதி, நீங்க போங்க என்று கூறவும் அவளை பார்த்து கண்ணடித்து விட்டு தன்னுடைய அறைக்கு சென்றான். பிறகு குழந்தைகளை தூக்கி கொண்டு சென்று கண்மணியிடம் கொடுத்துவிட்டு கிச்சனுக்கு சென்றவள் ஆதிக்காக சுட சுட பாலை காய்ச்சி எடுத்துக்கொண்டு மேலே தன்னுடைய அறைக்கு சென்றாள்.